ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நீங்கள் ரொம்ப நாளாக ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, ஆனால் இன்னும் வந்து ப்ரெக்னென்ட் ஆக முடியலையே. மேபி நீங்கள் ஒரு அஞ்சு மிஸ்டேக் வந்து உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் பண்ணிகிட்ருப்பீங்க. அதனால கன்சீவ் ஆகிறதுக்கான சான்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். நீங்கள் பண்ணுற ஒரு அஞ்சு மிஸ்டேக் பற்றி நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். இதை நீங்கள் சரி செஞ்சாலே சீக்கிரம் உங்களால் கன்சீவ் ஆக முடியும். அதனால வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபர்ஸ்ட் என்னென்னா, ஓவுலேஷன் நாட்களை வந்து சரியாக கணக்கிடாமல் சிலர் வந்து ஒரு மாதத்தில் எந்த நாள் வேணாலும் உங்கள் ஹஸ்பண்ட் கூட வந்து இன்டர்கோர்ஸ் வச்சுக்கிட்டாலும் என்னால் ப்ரெக்னென்ட் ஆக முடியும் அப்படின்னு நினச்சிட்ருப்பாங்க. ஆனால் அப்படியெல்லாம் கிடையாது. ஒரு மாதத்தில், அதாவது உங்களோட பீரியட் சைக்கிளில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சாறு நாள் தான் உங்களோட ஓவுலேஷன் டே, அதாவது அதை வந்து ஃபெர்டிலிட்டி விண்டோ அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாளில் நீங்கள் உங்கள் ஹஸ்பண்ட் கூட இன்டர்கோர்ஸில் இருந்தால் மட்டும்தான் உங்களால் ப்ரெக்னென்ட் ஆக முடியும். சிலர் வந்து என்ன நினச்சிட்ருப்பாங்கன்னா, பீரியட் ஆனால் அடுத்த நாள் கூட நம்ம ஒன்றா இருக்கலாம், இல்லை பீரியட் வர்றதுக்கு ரெண்டு நாளுக்கு முன்னாடி கூட நம்ம ஒன்றா இருந்தால் கூட நம்ம ப்ரெக்னென்ட் ஆக முடியும், இந்த மாதிரிலாம் நினச்சிட்ருப்பாங்க. ஆனால் அது வந்து உண்மை கிடையாது. ஒரு மாதத்தில் ஒரு அஞ்சாறு நாளில் அந்த ஓவுலேஷன் டைமில் நீங்கள் உங்கள் ஹஸ்பண்ட் கூட இன்டர்கோர்ஸில் இருந்தால் மட்டும்தான் உங்களால் ப்ரெக்னென்ட் ஆக முடியும். சரி, இப்போ ஓவுலேஷன் டேஸை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இப்போ உங்களுடைய ஓவுலேஷன் டேஸ் வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் ஒவ்வொரு மந்தும் பீரியட் ஆகும்போது உங்கள் ஒவ்வொரு சைக்கிளையும் வந்து நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கணும். அதாவது உங்கள் பீரியட் வந்து எவ்வளோ லென்த்து அப்படின்னு நீங்கள் நோட் பண்ணி வைக்கணும். நீங்கள் ரெகுலர் பீரியடாக இருந்தீங்கன்னா பன்னிரெண்டாவது நாள், அதாவது உங்கள் பீரியடு முடிஞ்சு பன்னிரெண்டாவது நாள் வந்து உங்களுக்கு எக் ஒயிட் மாதிரியான ஒரு கன்சிஸ்டன்சியில் உங்களுக்கு டிஸ்சார்ஜ் வரும். அது பார்த்திங்கன்னா ரொம்ப தின்னாக ஸ்டிச்சியாக இருக்கும். இது வந்து ஓவுலேஷனுக்கான ஒரு சிம்டம்ஸ் தான். இது இல்லாமல் வேறு எப்படி ஓவுலேஷன் டே வந்து கண்டுபிடிக்கிறதுக்குன்னா, நீங்கள் ஓவுலேஷன் கிட்டை யூஸ் பண்ணி உங்கள் ஓவுலேஷன் டேயை வந்துட்டு கண்டுபிடிக்கலாம். இந்த மாதிரி ரெகுலர் பீரியட் இருக்கிறவங்க பன்னிரெண்டாவது நாள், பதிமூணாவது நாள், பதினாலாவது நாள் உங்களுக்கு வந்துட்டு ஓவுலேஷன் நடக்கும். இல்லை எனக்கு வந்து இருபத்தெட்டு நாளைக்கு ஒரு தடவை தான் எனக்கு வந்து பீரியட் ஆகுறேன் அப்படின்னு சொல்கிறவங்க உங்களுக்கு வந்து பன்னிரெண்டாவது நாள் வந்து உங்களுக்கு வந்து ஓவுலேஷன் டே வந்து ஸ்டார்ட் ஆகலாம். இல்லை எனக்கு வந்து ரொம்ப லாங் சைக்கிள், அதாவது முப்பது நாளைக்கு ஒருக்க தான் நான் வந்து பீரியட் ஆகுறேன் அப்படின்னா மேபி உங்களுக்கு பதிமூணு பதினாலு இந்த மாதிரி டைமில் வந்து உங்களுக்கு வந்து ஓவுலேஷன் ஸ்டார்ட் ஆகலாம். இல்லை எனக்கு வந்து ரொம்ப ஷார்ட் சைக்கிள், இருபத்தஞ்சி நாள்லேயே நான் வந்துட்டு பீரியட் ஆயிடுவேன் அப்படின்னு நீங்கள் சொல்கிறவங்கன்னா உங்களுக்கு பீரியட் முடிஞ்சு பத்தாவது நாள்லேருந்து உங்களுக்கு வந்து ஓவுலேஷன் டே வந்து ஸ்டார்ட் ஆகும். நம்பர் டூ என்னென்னா, அதாவது ஒரு சில கப்பிள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க அதிக தடவை ஒன்றா இருந்தால் சீக்கிரம் வந்து ப்ரெக்னென்ட் ஆயிடலாம் அப்படின்னு நினப்பாங்க. பீரியட் ஆனதுலேருந்து டெய்லியுமே அவங்க ஹஸ்பண்ட் கூட வந்துட்டு ஃபிசிக்கல் ரிலேஷன்ஸில் இருப்பாங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் வந்து நான் ப்ரெக்னென்ட் ஆகுவேன் அப்படின்னு நினப்பாங்க. ஒரு சில கப்பிள் என்ன பண்ணுவாங்கன்னா, மாதத்தில் ஒரே ஒரு நாள் மட்டும்தான் ஹஸ்பண்ட் கூட ஒன்றா இருப்பாங்க. ஏன்னா அப்போ தான் வந்துட்டு ஸ்பெர்ம் வந்து குவான்டிட்டி அதிகமாக இருக்கும், நம்மளால் சீக்கிரமாக வந்துட்டு ப்ரெக்னென்ட் ஆக முடியும் அப்படின்னு நினப்பாங்க. ஆனால் அதுவுமே வந்து உண்மை கிடையாது.
ஏன்னா நீங்கள் அதிக தடவை வந்து இன்டர்கோர்ஸில் இருக்கும்போது ஸ்பெர்மோட குவான்டிட்டி வந்து ரொம்ப கம்மியாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி நாங்கள் எப்போயாவது தான் நாங்கள் வந்து இன்டர்கோர்ஸில் இருப்போம்னு சொல்கிறவங்களுக்கு அந்த ஸ்பெர்மோட மொட்டிலிட்டி வந்து கம்மியாக ஆரம்பிக்கும். அதனால் நீங்கள் அந்த ஓவுலேஷன் டைம், அதாவது அந்த அஞ்சாறு நாட்களில் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து நீங்கள் இன்டர்கோர்ஸில் இருந்தாலே நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகக்கூடிய சான்ஸ் வந்து ரொம்பவே ஹை. அப்போது அந்த ஐந்து நாட்களில் மட்டும்தான் நாங்கள் வந்து இன்டர்கோர்ஸில் இருக்கணுமா, அதுக்கப்புறம் நாங்கள் வந்து இன்டர்கோர்ஸில் இருக்கக்கூடாதா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் கிடையாது. ஆனால் நீங்கள் ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் உங்கள் மைண்டில் வச்சுக்கணும். அந்த அஞ்சாறு நாட்கள், அதாவது உங்கள் ஓவுலேஷன் டைமில் நீங்கள் வந்துட்டு உங்கள் ஹஸ்பண்ட் கூட இன்டர்கோர்ஸில் இருந்தால் மட்டும்தான் உங்களால் ப்ரெக்னென்ட் ஆக முடியும். மற்ற மாதிரி உங்கள் பர்சனல் ரீசனுக்காக நீங்கள் வந்து உங்கள் ஹஸ்பண்ட் கூட இன்டர்கோர்ஸ் தாராளமாக வச்சுக்கலாம், அதில் எந்த பிரச்சனையுமே கிடையாது. மூணாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சில பெண்கள் வந்து ஓவுலேஷன் டேட்டை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆப்பை மட்டுமே ஃபாலோ பண்ணி ஆப்பில் சொல்லக்கூடிய நாட்களை மட்டும்தான் அவங்க வந்து ஹஸ்பண்ட் கூட வந்து இன்டர்கோர்ஸில் இருப்பாங்க. ஸோ இப்படி இருக்கிறப்போ ப்ரெக்னென்சி ஆகிறதுக்கான சான்ஸ் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஏன்னா ஓவுலேஷன் ஆப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய ப்ரீவியஸ் பீரியட் டேட்டை வச்சு தான் அதை வந்து கேல்குலேஷன் இரு வச்சு தான் அந்த கேல்குலேஷன் இருக்கும். எவ்வளவு நாள் பீரியட் ஆகுறீங்க, எதனால் பீரியட் ஆகுறீங்க, இல்லை ரெண்டு நாள் முன்னே இருக்கலாம், இல்லை பின்ன இருக்கலாம், இந்த மாதிரியான ஃபாஸ்ட் ஹிஸ்ட்ரியை வச்சு தான் நம்ம வந்து மேனுவலாக இந்த வந்து ஓவுலேஷன் டேட்டை வந்து நம்ம கால்குலேட் பண்ணுறது. இல்லை நான் ரொம்ப நாளாகவே பேபிக்கு வந்து ட்ரை பண்ணுறேன், இன்னும் எனக்கு வந்து பேபி வரலைன்னா நீங்கள் வந்து ஒரு டாக்டர்கிட்ட போகும்போது அவங்க நீங்கள் வந்து ஏதாவது டேப்லெட் எடுக்கிறீங்களா, இல்லை உங்களோட பீரியட் வந்து எந்த ஃப்ளோவில் இருக்குது, எத்தனை நாளைக்கு ஒருக்க வந்து நீங்கள் வந்து பீரியட் ஆகுறீங்க, இல்லை வந்து ஒவ்வொரு மாதமும் உங்களுக்கு பீரியட் வந்து சரியாக வருதா, இந்த மாதிரி உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸை வந்து கலெக்ட் பண்ணி உங்கள் ஓவுலேஷன் சிம்டம்ஸை வந்து சொல்லுவாங்க. இல்லை ஓவுலேஷன் கிட்ட யூஸ் பண்ணி உங்களோட ஓவுலேஷன் டே வந்து சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் அந்த டைமு இந்த ஆப்பை யூஸ் பண்ணப்போ உங்களுக்கு வந்து கொஞ்சம் ரீசனபிளாக இருக்கும். அதாவது உங்கள் சிம்டம்ஸையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஆப்பை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் ஓகேவாக இருக்கும். ஆனால் அந்த ஆப்பை மட்டுமே நீங்கள் வச்சு நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா இது கண்டிப்பாக ஒர்க் ஆகாது. சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா ஆப்பு சொல்கிற டேட் வந்து ரொம்பவே அக்யூரேட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பிகிட்ருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ரெண்டு நாள் முன்னாடி நமக்கு பீரியட் வரும், இல்லை ரெண்டு நாள் நமக்கு பின்னாடி கூட வரும், இல்லை சில ஹார்மோனல் சேஞ்சஸ்னால கூட நமக்கு வந்து பீரியடு வந்துடும். ஆனால் ஆப்பு சொல்கிறது வந்து எஸ்டிமேட்டாக இருக்குமே தவிர கரெக்டாக இருக்காது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணுன்னா உங்கள் ஆப்பு சொல்கிற டேட்டு ப்ளஸ் அதாவது உங்கள் பாடி சிம்டம்ஸ், உங்கள் ஓவுலேஷன் கிட்ட யூஸ் பண்ணி எல்லாமே உங்களுக்கு கம்பெனியனாக ஒரே மாதிரி வந்துச்சுன்னா நீங்கள் வந்து கன்சீவ் ஆகிறதுக்கு சான்ஸ் வந்து ரொம்ப அதிகம். நீங்கள் ஒரு வேளை இர்ரெகுலர் பீரியடாக இருந்தீங்கன்னா சுத்தமாகவே உங்களுக்கு இந்த ஆப் வந்து சூட் ஆகாது. அதுக்கு நீங்கள் ஒரு நல்ல டாக்டரை பார்த்து நீங்கள் கன்சல்ட் பண்ணுறது தான் ரொம்பவே நல்லது. நம்பர் ஃபோர் என்னென்னா, அதாவது உடம்புல இருக்கக்கூடிய ஊட்டச்சத்து குறைபாடுகளை கண்டுக்காமல் இருக்கிறது.
சில பெண்கள் வந்து டாக்டர்கிட்ட போகிறப்போ அவங்களுக்கு ஏதாவது விட்டமின்ஸ் பிரச்சனை இருக்கும். அப்போ அதை வந்து டாக்டர் வந்துட்டு கன்சல்ட் பண்ணிக்கிட்டு வந்துட்டு ஒரு விட்டமின்ஸ் டேப்லெட் வந்து எழுதி கொடுப்பாங்க. அப்போ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இல்லை டாக்டர் எங்களுக்கு வந்துட்டு இந்த மாதிரி டேப்லெட்லாம் எது கெமிக்கல் டேப்லெட்டெல்லாம் எதுவுமே வேண்டாம், நாங்கள் வந்து இயற்கையாகவே ஃப்ரூட் அண்ட் வெஜிடபிள் வந்து சாப்பிட்டுக்கிறோம், எங்களுக்கு இந்த டேப்லெட்லாம் சுத்தமாக எதுவுமே வேண்டான்னு நீங்கள் சொல்கிறது தான் நீங்கள் பண்ணுற மிகப்பெரிய தப்பு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆனதுக்கப்புறம் உங்கள் கருவில் வளரக்கூடிய குழந்தைக்கு மூளை வளர்ச்சிக்கும் நரம்பு மண்டல வளர்ச்சிக்கும் போலிக் ஆசிட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இன்கேஸ் நீங்கள் வந்து பேபிக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்கன்னா ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடியே நீங்கள் வந்து இந்த போலிக் ஆசிட் டேப்லெட் எடுக்கிறதுனால உங்கள் நீங்கள் ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கு சான்ஸ் வந்து ரொம்ப இன்க்ரீஸ் ஆகும். அதனால் நீங்கள் வந்து இதை வந்து நார்மலாக எல்லாருமே எடுத்துக்கலாம். டேப்லெட் வந்து நாங்கள் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு எடுக்கிறனாலும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். டாக்டர் கண்டிப்பாக அந்த போலிக் ஆசிட் டேப்லெட்டை வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து இதை எடுத்துக்கிட்டு நீங்கள் பேபிக்கு ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு சான்ஸ் ரொம்ப அதிகமாகவே இருக்கும். நம்ம இதை சாப்பிட்றனால பின்னாடி நமக்கு வளரக்கூடிய கரு வந்துட்டு எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் நல்லபடியாக இருக்கும். ஃபிஃப்த் ஒன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ரொம்ப நாளாக அதிகமான ஸ்ட்ரெஸ்ஸில் நீங்கள் இருக்கீங்க, இல்லை எனக்கு சரியாக தூக்கம் இல்லாமல் இருந்தாலும் உங்களுக்கு வந்து கன்சீவ் ஆகிறதுக்கான சான்ஸ் வந்து ரொம்ப கம்மி. நீங்கள் ரொம்ப நாளாக ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கீங்க, அதனால் உங்களுக்கு தூக்கம் சரியாக இல்லை, இந்த மாதிரி தொடர்ந்து நீங்கள் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கப்போ உங்கள் உடம்பு வந்து வெயிட் அகைன் இல்லை ஓவலேஷன் சரியாமல் ந சரியாக நடக்காமல் இருக்கும். இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் வர ஆரம்பிக்கும். இப்போது நீங்கள் இந்த மாதிரி ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கிறவங்களுக்கு நைட்டு சரியாக தூக்கம் வர்றது கிடையாது, இல்லை அவங்க நைட்டு சீக்கிரமாக தூங்க மாட்டாங்க. இந்த மாதிரி தூங்காமல் இருக்கிறவங்களுக்கு அடுத்த நாள் வேலை எதுவுமே செய்ய செய்ய முடியாது. அது நம்மளை வந்து நம்ம ரெகுலர் லைஃப்பை வந்து பாதிக்கும். இப்படி நம்ம இருக்கிறனாலேயே எகெயின் வந்து நம்மளுக்கு இன்னொரு ஸ்ட்ரெஸ்ஸை வந்து அது வந்து உண்டு பண்ணும். இப்படி சரியாக தூக்கம் இல்லாமல் இருக்கிறதுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகுறதும் உண்டு. ஸோ இந்த ரெண்டுமே மாற்றி மாற்றி நடக்கும். ஸோ ப்ளீஸ் உங்களுடைய தூக்கத்தை நீங்கள் வந்து சரியாக ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக ப்ரெக்னென்சிக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் எனக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்காவது இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள்.